மக்களவை தேர்தலினுடைய ஆறாம் கட்ட வாக்குப்பதிவு இன்னைக்கு ரொம்பவே விறுவிறுப்பா நடந்துகிட்டு இருக்கு. காலையிலிருந்தே தொடர்ந்து நட்சத்திர வேட்பாளர்களும் பிரபலங்களும் வாக்களிச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில தான் கிரிக்கெட் உலகின் ஜாம்பவான் dhoni ranchi யில் இருக்கக்கூடிய அவருடைய தொகுதியில வாக்களிச்சிருக்கிறாரு. அந்த காட்சிகளை தான் இந்த வீடியோல நாம பார்த்துட்டு இருக்கிறோம். tamilnaduக்கு தேர்தல் நடந்தப்போ நடிகர் vijay ஓட்டு போட வந்தப்போ எவ்வளவு கூட்டம், எவ்வளவு ரசிகர்கள் இருந்தாங்களோ அதே அளவுக்கான அதே மாதிரியான ஒரு கூட்டம் கிரிக்கெட் வீரர் dhoniக்கும் அந்த பகுதியில இருந்ததை, அவ்வளவு வரவேற்பு இருந்ததை கவனிக்க முடியுது. ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தொடங்கின மக்களவை தேர்தலில் முதல் கட்டமா tamilnaduல இருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது பிளஸ் ஒன்னு நாற்பது தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமா தேர்தல் நடந்தது. அதை தொடர்ந்து தேர்தல் நடந்துகிட்டு இருந்த நிலையில இன்னைக்கு ஆறு மாநிலங்கள் மற்றும் இரண்டு யூனியன் பிரதேசங்கள் அப்படின்னு மொத்தம் ஐம்பத்தி எட்டு மக்களவை தொகுதிகளுக்கு இன்னைக்கு வாக்குப்பதிவு நடக்குது. ஆறாம் கட்ட வாக்குப்பதிவு, அடுத்ததாக இறுதி கட்ட வாக்குப்பதிவு ஜூன் ஒன்னாம் தேதி நடக்க போகுது. இதுல delhiயில இருக்கக்கூடிய மொத்தம் ஏழு தொகுதிகள், ஹரியானால இருக்கக்கூடிய பத்து தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமா இன்னைக்கு தான் தேர்தல் நடக்குது. அதே மாதிரி பீகார் மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு எட்டு தொகுதிகள், jarkhant மாநிலத்தில் இருக்கக்கூடிய நான்கு தொகுதிகள், ஒடிசாவில ஆறு தொகுதிகள், உத்தரப்பிரதேசத்துல பதினான்கு தொகுதிகள், உத்தரப்பிரதேசத்துல மொத்தம் எண்பது தொகுதிகள் இருக்கக்கூடிய நிலையில பதினான்கு தொகுதிகளுக்கும், மேற்கு வங்கத்துல எட்டு மக்களவை தொகுதிகளுக்கும் இன்னைக்கு வாக்குப்பதிவு நடக்குது. சோ காலையிலிருந்தே தொடர்ந்து விறுவிறுப்பா வாக்குப்பதிவு நடந்துகிட்டு இருக்கு. தென் மாநிலங்களை விட வட மாநிலங்கள்ல வெப்பம் ரொம்பவே அதிகமா வாட்டி வதைச்சிட்டு இருக்கு. இந்த நிலையிலும் அங்க விறுவிறுப்பா வாக்குப்பதிவு நடந்துகிட்டு இருக்கு. delhiயில ரொம்ப முக்கியமான தலைவர்களும் தொடர்ந்து வாக்களிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்படி காலையிலேயே வாக்களிச்சிருந்த அரவிந்த் kejriwal சர்வாதிகாரத்துக்கு எதிராக வாக்களிச்சிருக்கேன் அப்படின்னு வாக்களிச்சதுக்கு பிறகு மக்கள் கிட்ட பேசியிருக்கிறாரு. அதே மாதிரி காங்கிரசினுடைய பொதுச் செயலாளர் priyanka gandhi delhiயில இருக்கக்கூடிய வாக்குச்சாவடியில தன்னுடைய ஜனநாயக கடமையை ஆற்றிருந்தாங்க. வாக்களிச்சதுக்கு பிறகு நாங்க வந்து எங்களுடைய குறைகளை ஓரம் கட்டிட்டு அரசியலமைப்பு மற்றும் ஜனநாயகத்துக்காக வாக்களிக்கிறோம், கண்டிப்பா எல்லாரும் வாக்களிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி delhi அரசியல்ல சமீபத்துல ரொம்பவே சர்ச்சையாக பேசப்பட்ட எம்பி சுவாதி மலிவால் அவர்களும் வாக்களிச்சிருந்தாங்க. பெண்கள் ரொம்ப முக்கியமா வீட்டை விட்டு வெளியே வந்து வாக்களிக்க வேண்டியது அவசியம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களையும் அவங்க பேசியிருந்தாங்க. இந்த நிலையில தான் வட மாநிலங்கள்ல தொடர்ந்து பிரபலங்கள் வாக்களிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த வகையில தான் கிரிக்கெட் வீரர் இந்திய அணியினுடைய முன்னாள் கேப்டனாக இருந்த dhoniயும் தன்னுடைய jarkhant மாநிலத்தில் இருக்கக்கூடிய ranchi தொகுதியில வாக்களிப்பை நிறைவு செஞ்சிருக்கிறாரு. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நடிகர் vijay போன முறை தேர்தலுக்கு சைக்கிள்ல வந்தாரு. அந்த சைக்கிளினுடைய கலரை வச்சு சோசியல் மீடியால ரொம்பவே வைரலா போயிட்டு இருந்தது. சிகப்பு மற்றும் கருப்பு கலர் பெயிண்ட் பண்ண சைக்கிள்ல வந்தாரு அப்படின்னு. அதே மாதிரி இந்த முறை dhoni காவி டி ஷர்ட் அணிஞ்சு வாக்களிக்க வந்திருக்கிறாரு. இதுவும் தற்போது சோசியல் மீடியால ரொம்பவே பகிரப்படுற ஒரு விஷயமா மாறி இருக்கு.